My fashion work channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். தருமபுரியிலிருந்து உங்கள் ஜெகன். இந்த வீடியோவில் வந்து என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வீடியோவில் பார்க்குற அந்த சேரீயில் கட் பண்ண ப்ளவுஸ் தான் வந்து பார்த்தீங்கன்னா லைனிங் துணி வச்சு நம்ம வந்து கட் பண்ண போகிறோம். இப்படி நான் சொல்லும்போதே நீங்கள் நினைக்கலாம், அதாவது லைனிங் துணி வந்து ப்ளவுஸ் துணி வச்சு கட் பண்ணுறது அவ்வளோ பெரிய கஷ்டமா அப்படின்னு சொல்லிட்டு. ஆமாங்க, இந்த ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கஷ்டமான விஷயம் தான். ஏன்னு கேட்டிங்கன்னா, இந்த ப்ளவுஸ் பிட்டில் வந்து பாருங்கள், நாலில் ஒரு பாகம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே வந்து எம்ப்ராய்டரிங் டிசைன் வந்து வந்துருக்குது. இப்போ இந்த ப்ளவுஸுக்குரியவங்க வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஏஜ் வந்து அதிகமானவங்க, கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு எழுபது வயசு ஆனவங்க. இப்போ இவங்க என்ன சொல்லிட்டாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த எம்ப்ராய்டிங் பூ வந்து ஃபுல்லாகவே வந்து கைக்கு வச்சா தான் ப்ளவுஸ் வரும் அப்படின்ற மாதிரி நான் வந்து சொன்னேன். அவங்க வந்து என்ன சொன்னாங்கன்னா, இந்த எம்ப்ராய்டிங் பூ வந்து ஃபுல்லாக வந்து வச்சா என்னால் வந்து போட முடியாது, சும்மா பார்டர் மாதிரி கீழே ஒரு ரெண்டு இன்ச்சுக்கு வந்தால் கூட போதும், அதுக்கு மேலே வச்சா எனக்கு வந்து வேண்டாம், ப்ளவுஸ் வந்து வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த ப்ளவுஸும் நம்ம வந்து அதுவும் கிராஸ் கட்டிங் ப்ளவுஸு, செஸ்ட் அளவு வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தோரு இன்ச்சு செஸ்ட் அளவு. இப்போ அதனுடைய அளவு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு எண்பது சென்டிமீட்டர் வந்து இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா அவங்களே கட் பண்ணி கொடுத்தது தான். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த கீழே இருக்கக்கூடிய ஃபுல் எம்ப்ராய்டிங் வந்து நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துகிட்டு போகிறோம். ப்ளவுஸ்னுடைய அளவும் வேணும் நான் வந்து காட்டுறேன் பாருங்கள். ப்ளவுஸ்னுடைய உயரம் வந்து பார்த்திங்கன்னா ரெடி அளவு வந்து பார்த்திங்கன்னா பதினாலு இன்ச்சு, செஸ்ட் அளவு வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தோரு இன்ச்சு செஸ்ட் அளவு. இது வந்து பார்த்திங்கன்னா கிராஸ் கட்டிங் ப்ளவுஸ், அதையும் நான் வந்து காமிச்சிட்றேன். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா கை கொஞ்சம் இதுக்கு கொஞ்சம் லாங் கொஞ்சம் கம்மி, அதாவது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆறே கால் இன்ச்சு தான் வந்து பார்த்திங்கன்னா கையினுடைய லென்த்து. இப்போ நம்ம இதை வந்து அந்த எம்ப்ராய்டிங் டிசைனை ஃபுல்லாகவே வந்து கட் பண்ணி எடுத்துகிட்டு மிச்சம் இருக்கக்கூடிய பீஸில் தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து அந்த ப்ளவுஸுக்கு தேவையான அளவு நம்ம வந்து கட் பண்ணி எடுக்கணும். அதை வந்து எப்படி அட்ஜஸ்ட் பண்ணி கட் பண்ணி எடுக்கிறேன் அப்படின்றத வந்து நம்ம வந்து பார்க்கலாம். ஏன்னு பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ பிகினர்ஸுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோவாக இருக்கும். ஒரு சில டைமில் இந்த மாதிரி ப்ளவுஸும் நமக்கு வந்து வரும். அதை நம்ம எப்படி வந்து கையாளணும் அப்படின்றத இந்த வீடியோ வந்து நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். இப்போது அந்த கீழே இருக்கக்கூடிய அந்த எம்ப்ராய்டரி டிசைன் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே நான் வந்து கட் பண்ணி எடுத்துட்டேன். நல்லா யோசனை பண்ணி பாருங்கள், நாலில் ஒரு பாகம் நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துட்டோம். நமக்கு ஃபுல்லாக இருந்தாவே ப்ளவுஸ் வந்து கட் பண்ணுறது கஷ்டம். அப்படி இருக்கும்போது ஒரு பாகத்தை எடுத்துகிட்டு மிச்சம் இருக்கக்கூடிய பீஸில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து கிராஸ் கட்டிங் அதுவும் நம்ம வந்து கட் பண்ண போகிறோம். அதேமாதிரி பார்த்திங்கன்னா இந்த பூவும் நம்ம வந்து சென்ட்ரு பண்ணணும். அப்போ தான் பார்த்திங்கன்னா நமக்கு வந்து நல்லாயிருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா பேக் சைடுக்கு மட்டும் அந்த பூ வந்து நான் வந்து சென்ட்ரு பண்ணுறேன். இதுமாதிரி சென்ட்ரு பண்ணும்போது கொஞ்சம் வந்து நமக்கு துணியும் நமக்கு வந்து வேஸ்ட் ஆகும், இருந்தாலும் பரவாயில்ல. நம்ம வந்து பார்த்திங்கன்னா பூ வந்து சென்ட்ரு பண்ணிட்டோம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு நம்ம எப்பயுமே வந்து பேக் சைடு தான் வந்து நம்ம வந்து கட் பண்ணணும். இப்போ நம்ம பேக் சைடு எடுத்து கீழ்ப்பக்கம் வச்சுக்கலாம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரண்ட்டு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா டபுளாக மடித்து போட்டு கட் பண்ணதுனால அப்படியே நம்ம வந்து வச்சு கட் பண்ணால் கூட போதுமானது. ஃபஸ்ட்டு வந்து பேக் வச்சிடணும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரண்ட்டு இது வந்து பார்த்திங்கன்னா கிராஸ் வந்து நம்ம வந்து வச்சு பார்க்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா இதில் நமக்கு எங்கே கை வரும்ன்றது நீங்களே வந்து யோசனை பண்ணி பாருங்கள். பேக்கும் ஃப்ரண்ட்டு மட்டும்தான் வருது, நமக்கு கை வைக்கிறதுக்கு இடமே கிடையாது. இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து கைக்கு வந்து துணி வந்து வரணும். இப்போ நான் வந்து இதை எப்படி அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணுறேன் அப்படின்றத பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த பேக் சைடினுடைய கீழே வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு இன்ச்சு வந்து எக்ஸ்ட்ரா வந்து விட்டுருப்போம். அதை வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு இன்ச்சு நம்ம வந்து கம்மி பண்ணலாம். ஏன்னா எக்ஸ்ட்ரா வந்து தனியாக பீஸ் கொடுத்துட்டு கூட நம்ம அடித்து திருப்பிக்கலாம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா அந்த கிராஸை வந்து திருப்பி போடுறேன். அந்த பக்கம் போடுறது இப்போ இந்த பக்கம் திருப்பி போடுறேன். அந்த ப்ளவுஸ்னுடைய உயரத்தை பேக் சைடு மட்டும் கொஞ்சம் கீழே இறக்குறேன். இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டுத்துக்கும் நடுவில் வந்து கொஞ்சம் கேப் வரும். அந்த கேப்பில் வந்து கை வந்து உட்கார மாதிரி நம்ம வந்து அட்ஜஸ்ட் பண்ணி வைக்கிறோம். இப்படி வைக்கும்போது பார்த்திங்கன்னா இந்த கையினுடைய இந்த அடிக்கைக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு ரெண்டரை இன்ச்சுக்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து துணி வந்து பத்தாமல் போகும். அப்போ நம்ம என்ன பண்ணலாம், அந்த ரெண்டரை இன்ச்சுக்கு மட்டும் நம்ம வந்து பார்டர் வந்து கொடுக்க முடியும். அப்படி கொடுக்கும்போது நம்ம வந்து இதை அட்ஜஸ்ட் பண்ணி நம்ம வந்து எடுக்க முடியும். கை லென்த்து கம்மியாக இருக்கிறதுனால நம்ம வந்து கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணுறோம். இதே ஒன்று கை லென்த்து கொஞ்சம் அதிகமாக இருந்தால் ரெண்டரை இன்ச்சுன்றது ஒரு மூணு இன்ச்சு மூன்றரை இன்ச்சு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து பார்டர் வந்து வரும். நம்ம கை ஃபுல் லென்த்தாகவே வந்து பார்த்திங்கன்னா அந்த பார்டர் வேணாம் அப்படின்னு பெரும்பாலும் இப்போ யாரெல்லாம் சொல்ல மாட்டாங்க. ஏன்னா பெரும்பாலும் பார்த்திங்கன்னா எல்லாமே கையே வந்து பார்த்திங்கன்னா பார்டரில் தான் வைக்கிறாங்க. இருந்தாலும் கொஞ்சம் ஏஜ் அதிகமாக இருக்கிறவங்க கண்டிப்பாக வந்து விரும்ப மாட்டாங்க. இப்போது எல்லாமே அட்ஜஸ்ட் பண்ணுறோம். அதாவது லைனிங் துணியை வச்சு நம்ம எங்கெல்லாம் நவுத்த முடியுமோ அந்த மாதிரிலாம் நவுத்தி கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வந்து அட்ஜஸ்ட் பண்ணுறோம். ரொம்ப சிக்கனமாக வந்து கட் பண்ணி எடுத்தால் மட்டும்தான் இந்த ப்ளவுஸ் வந்து நம்மளால் வந்து தைக்க முடியும். அதுவும் வந்து பார்த்திங்கன்னா கிராஸ் கட்டிங் ப்ளவுஸு. இது நேர் கட்டிங்காக இருந்தால் கொஞ்சம் இன்னும் சௌரியமாக இருக்கும். கொஞ்சம் பீஸும் வந்து பார்த்திங்கன்னா எக்ஸ்ட்ரா விழும், நமக்கு அந்த பட்டிக்கெலாம் சௌரியமாக இருக்கும். இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து கட் பண்ணி எடுக்கிறேன். அதாவது ஒன்று நம்ம கட் பண்ணானாவே ரெண்டு பீஸ் நமக்கு வந்து வரும். ஏன்னா மேலே ஒன்று கீழே ஒன்று வந்து டபுளாக வந்து இருக்குது. இப்போ வந்து காட்டுறேன் பாருங்கள், ரெண்டு பீஸ், அதாவது லெஃப்ட் ரைட் ரெண்டுமே நம்ம வந்து கிராஸ் வந்து நம்ம வந்து கட் பண்ணிட்டோம். அதுவும் ஒரே மாதிரி வர மாதிரி நம்ம வந்து கிராஸ் வந்து கட் பண்ணியிருக்கிறோம். இப்போ இந்த இடத்துல வந்து பாருங்கள், நமக்கு இந்த கழுத்து ரவுண்டு வந்து நம்ம வந்து அதாவது பேக் சைடு தச்சு முடிச்சுட்டு தையல்லாம் போட்டுட்டு கடைசியாக வந்து கட் பண்ணி எடுத்தோம்னா அந்த இடத்துல ஒரு பட்டி ஒன்று வரும். அந்த கழுத்து ரவுண்டு வந்து பார்த்திங்கன்னா பட்டி வரும். அதனால் நான் அப்படியே விட்டுட்டு நான் வந்து கட் பண்ணுறேன். லைனிங் துணியை ஜாயின் பண்ணிட்டு தான் நம்ம வந்து கட் பண்ணணும். அப்போ தான் பார்த்திங்கன்னா அந்த வேஸ்ட் ஆகாமல் அந்த இடத்துல வந்து கழுத்து வந்து ஒரு பட்டிக்கு வந்து நமக்கு வந்து வரும். இப்போ பேக்கு ஃப்ரண்ட்டு மெயின் வந்து அதுதான். அது ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துட்டோம். இதுக்கு கீழ் பக்கம் பார்த்திங்கன்னா எக்ஸ்ட்ரா கிளாத் கொடுத்து அடித்து திருப்புற மாதிரி இருக்கும். லைனிங் துணிக்கு பார்த்திங்கன்னா பூவும் நம்ம வந்து சென்டர் பண்ணி கட் பண்ணியிருக்கிறோம். ஏன்னா பேக் சைடுன்றதுனால பூவும் சென்டர் பண்ணி நம்ம வந்து கட் பண்ணியிருக்கிறோம். ஃப்ரண்ட்டு நம்ம வந்து கட் பண்ணிட்டோம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா கை தான். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த சென்ட்ரு பூ அட்ஜஸ்ட் பண்ணதுனால ஒரு துணி மிச்சமாகவும் ஒரு துணி கம்மியாகவும் இருக்குது. அது இல்லாமல் இருந்திருந்தால் இன்னும் அரை இன்ச்சு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து எக்ஸ்ட்ரா வந்து வந்திருக்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா இருக்கக்கூடிய துணியை நம்ம வந்து அட்ஜஸ்ட் பண்ணி வைக்கிறோம். இப்போது இதை நம்ம இன்னும் கூட அட்ஜஸ்ட் பண்ணி வச்சுருக்கலாம். அதாவது இந்த கை ரவுண்டு பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கமும் நான் வந்து ஒரு மூணு இன்ச்சுக்கு வந்து மேலே வந்து ஏற்றி ரவுண்ட் பண்ணியிருக்கேன். அது பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு மூன்றரை இன்ச்சு இன்னும் ஒரு அரை இன்ச்சு கூட மேலே ஏற்றி நம்ம ரவுண்ட் பண்ணும்போது அந்த கையினுடைய லென்த்து கூட பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் கீழே வந்து இறங்கும். நான் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிற மாதிரியே நான் வந்து வைக்கிறேன். ஏன்னா கை வந்து ரொம்ப ஷார்ட்டாக இருக்கிறதுனால நம்ம வந்து சைடில் வந்து அதிகமாக குடஞ்சி எடுத்தோம்னா அந்த அக்கில் வந்து பார்த்திங்கன்னா துணி வந்து மேலே ஏறிக்கும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா இருக்கக்கூடிய அளவுக்கு நான் வந்து அப்படியே வந்து வைக்கிறேன்.
இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு ஸ்லீவுக்கு உண்டான கையும் வந்து நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துட்டோம். இந்த பீஸை வந்து இந்த ரெண்டு பீஸையும் நம்ம வந்து இன்னொரு பட்டிக்கு நம்ம வந்து பயன்படுத்தலாம். இப்போது இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று மிச்சமாகவும் இருக்குது, ஒன்று கம்மியாக இருக்குது. ரெண்டுத்தையும் நம்ம வந்து ஆவரேஜாக கட் பண்ணால் தான் ரெண்டு கைக்கும் ஒரே மாதிரி நமக்கு வந்து வரும். அதனால் ஒரே அளவுக்கு இருக்கிற மாதிரி நம்ம வந்து இதையும் நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இது கட் பண்ணுறது மட்டும் கிடையாது, இந்த ஸ்லீவை வந்து நான் வந்து தச்சும் காட்டுறேன். அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து புரியும். தச்சும் காட்டுறேன், அப்போ தான் பார்த்தீங்கன்னா அந்த ஃபினிஷிங் எப்படி வருது, நான் வந்து கை வந்து எப்படி எடுத்தேன் அப்படின்றது உங்களுக்கு வந்து புரியும். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு கைக்கு தேவைக்கூடிய துணியும் நமக்கு வந்து வந்துடுச்சு. நான் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே வந்து சொன்னேன், அதாவது இந்த கழுத்து ரவுண்டு வந்து கட் பண்ணுறதுல ஒரு பட்டி ஒன்று வரும்னு சொல்லிட்டு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த பீஸ் வந்து கை கட் பண்ணது போக மிச்சம் இருக்கக்கூடிய பீஸை வந்து பார்த்தீங்கன்னா இதை வந்து நம்ம கொஞ்சம் கிராஸாக ஜாயின் பண்ணணும். கிராஸாக ஜாயின் பண்ணாங்கன்னா இதில் ஒரு பட்டி நமக்கு வந்து வரும். மெயின் வந்து இதுதான், பேக்கு ஃப்ரண்ட்டு கை பட்டி நமக்கு வந்து வந்துடுச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஊக்ஸ் பெட்டி, ஆங்கர் பெட்டி நம்மளுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம லைனிங் துணியை வந்து நம்ம வந்து பயன்படுத்திக்கலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஊக்ஸ் பட்டி கூட நம்ம பெரும்பாலும் லைனிங் துணி போடுவோம். ஆங்கர் பட்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ப்ளவுஸ் துணி தான் போடணும். அதே நம்ம ஏதாவது ஒரு ஜாயிண்ட் போட்டு நம்ம வந்து போட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கீழ்ப்பக்கம் இருக்கக்கூடிய கையினுடைய கேப் வந்து எவ்வளோ இருக்குன்னு பார்க்கணும். பார்த்தீங்கன்னா நமக்கு தெரியும், ஒரு ரெண்டே கால் இன்ச்சு நமக்கு வந்து பார்டர் வச்சா போதும். அதாவது ஒரு ஆறே கால் இன்ச்சு கைக்கு வந்து ஃபுல்லாக பார்டர் வைக்கிறதுக்கும் இப்போ ஒரு ரெண்டே கால் இன்ச்சு பார்டர் வைக்கிறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. ஏன்னா இப்போ அவங்களுக்கு வந்து சரியாக இருக்கும். இப்போ நார்மலாக வந்து ஒரு ரெண்டே கால் இன்ச்சு பார்டர்ன்றது எல்லாருமே வந்து நம்மளால் வந்து ப்ளவுஸ் வந்து யூஸ் பண்ண முடியும். இப்போ ரெண்டே கால் இன்ச்சுனா நம்ம என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா ஒரு மூணு இன்ச்சுக்காக நம்ம வந்து பார்த்திங்கன்னா இந்த பார்டரை வந்து நம்ம வந்து கட் பண்ணணும். இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா எண்பது சென்டிமீட்டர் இருக்கிறதுனால ஒரே லென்த்தாக வந்து கட் பண்ணும்போது ரெண்டு கைக்கு நம்ம வந்து வந்துடும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா கீழே இதில் வந்து வளைவு வரதுனால ரெண்டு கைக்கும் வளைவு வர மாதிரி நம்ம வந்து வைக்க போகிறோம். ஒன்றுக்கு ரெண்டு முறை வந்து செக் பண்ணி பார்த்து தான் நம்ம வந்து கட் பண்ணணும். ஏன்னா கட் பண்ணிட்டோம்னா திரும்ப வந்து நம்மளால் வந்து யூஸ் பண்ண முடியாது, திரும்ப ஜாயின் பண்ண முடியாது. அதனால் தேவையான அளவுக்கு நம்ம வந்து பார்த்திங்கன்னா எக்ஸ்ட்ரா விட்டே நம்ம வந்து கட் பண்ண போகிறோம். நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணு இன்ச்சுக்கு வச்சு நான் வந்து கட் பண்ணுறேன். நம்ம கை வந்து ரெடி பண்ணும்போது இன்னும் நம்ம கூட நம்ம குறைச்சி கூட நம்ம இந்த பார்டர் வந்து வைக்க முடியும். இப்போ இதை வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து இதை வந்து எப்படி ஜாயின் பண்ணி நான் வந்து காட்டுறேன், அதுவும் பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. எவ்வளோ துணி வந்து சிக்கனமாக இருந்தாலும் நீங்கள் வந்து கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. லைனிங் துணியை கட் பண்ணிவிட்டு நம்ம வந்து வச்சு பார்த்து அட்ஜஸ்ட் பண்ணலாம். அப்படி இல்லை சார், நான் லைனிங் துணி வெட்டிட்டு வேஸ்ட்டாக போச்சுன்னா என்ன சார் பண்ணுறது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, நம்ம ஏற்கனவே கட் பண்ணி வச்சுருக்கிற வேறு ஏதாவது ஒரு லைனிங் ப்ளவுஸ் இருந்தால் அதை கூட வச்சு நம்ம வந்து செக் பண்ணலாம். ஒரு இன்ச்சு முன்ன பின்ன இருந்தாலும் நம்ம வந்து செக் பண்ணி பார்த்துட்டு நம்ம வந்து கட் பண்ணலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த கையை வந்து நான் வந்து ஜாயின் பண்ணி காட்டுறேன். பார்டரை வந்து ரெண்டாக வந்து நம்ம வந்து கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணி எடுத்துட்டு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இருக்கக்கூடிய பீஸை லைனிங் துணியை வச்சு நம்ம வந்து ஜாயின் பண்ணணும். அதாவது இந்த மேல் பக்க ரவுண்டுக்கு ஃபுல்லாக வந்து கவர் ஆகிற மாதிரி கரெக்டாக வச்சுக்கிட்டு கீழ் பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா நேராக வந்து தையல் வந்து போடணும். எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து ரைட் சைடு கை தான் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து நான் வந்து எப்பவுமே ஜாயின் பண்ணுவேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரைட் சைடு கைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த மேல் ரவுண்டு ஃபஸ்ட்டு வச்சு நம்ம வந்து தையல் வந்து போடணும். மேல் ரவுண்டுக்குன்னா ஃபஸ்ட்டு வந்து மேல் ரவுண்டுக்கு போகக்கூடாது, கீழ் பக்கம் அந்த நேராக இருக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா தையல் வந்து போட்டுட்டு அப்புறம் வந்து மேல் பக்கம் ரவுண்டுக்கு வந்து நம்ம வந்து போட்டுக்கணும். இந்த துணி வந்து எங்கேயுமே வந்து கேப் இல்லாமல் கரெக்டாக வருதான்னு பார்த்து ஒரே நேராக வர்ற மாதிரி கீழே இருக்கக்கூடிய கேப்பும் வந்து பார்த்திங்கன்னா ஒரே அளவுக்கு வர மாதிரி பார்த்து நம்ம வந்து ஃபஸ்ட்டு கீழ்ப்பக்கம் ஓரம் வந்து பார்த்திங்கன்னா நேராக வந்து ஒரு தையல் ஒன்று போட்டுட்டு தான் மேல் பக்கம் ரவுண்டுக்கு வந்து நம்ம வந்து போடணும். லெஃப்ட் சைடு ரைட் சைடு ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து தையல் போட்டு முடிச்சிட்டேன். பார்த்தீங்கன்னா தெரியும், கீழ்ப்பக்கம் நேராக ஃபஸ்ட்டு தையல் போட்டு தான் மேல் பக்கம் ரவுண்டுக்கு தையல் போட்டு நான் வந்து எக்ஸ்ட்ரா இருக்கக்கூடிய பீஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா கட் பண்ணி நான் வந்து எடுத்துட்டேன். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம அளவு ப்ளவுஸில் இருக்கக்கூடிய அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா கையினுடைய லென்த் வந்து வருதா அப்படின்றத முதல்ல நம்ம வந்து செக் பண்ணணும். மேல் பக்கம் பிடிச்சி தைக்கிறதுக்கு கீழ்ப்பக்கம் பார்த்திங்கன்னா எக்ஸ்ட்ரா இருக்கிறத நம்ம வந்து அப்படியே மார்க் பண்ணி மடிச்சுக்கலாம். இப்போ நம்ம வந்து மடித்து விடும்போது பார்த்திங்கன்னா இந்த கேப் வந்து இன்னும் நமக்கு வந்து குறையும். இப்போ வந்து பார்த்தோன்னா ஒரு ரெண்டு ரெண்டே கால் இன்ச்சு அகலம் தான் நமக்கு வந்து பார்டரே வந்து வைக்க வேண்டி வரும். இந்த மாதிரி நம்ம வந்து ஆல்ட்ரு பண்ணும்போது இந்த மேல் பக்கம் மடித்தோங்கன்னா இந்த சைடில் ரெண்டும் ஒரே அளவுக்கு வருதா அப்படின்றத நம்ம வந்து பார்க்கணும். இந்த மாதிரி மடிக்கும்போது கம்மி ஜாஸ்தி நமக்கு வந்து வரும். இந்த மாதிரி வரதுனால தான் நமக்கு வந்து ப்ளவுஸ் சைடு ஜாயின்ட் பண்ணும்போதும் அந்த ஜாயிண்ட் வந்து கரெக்டாக ஒன்றா வந்து சரியாக வராது. அதனால் இந்த கை வந்து மடித்து வந்து பார்டர் வைக்கும்போது கரெக்டாக வந்து ரெண்டு பக்கம் வர மாதிரி நம்ம வந்து மடித்து விட்டுக்கணும். அந்த கீழ்ப்பக்கம் எக்ஸ்ட்ரா பீஸ் வந்து மடிக்கும்போது கம்மி ஜாஸ்தி வந்ததுனால அதை நான் வந்து கரெக்ட் பண்ணி நான் வந்து ரெண்டு பக்கம் நான் வந்து அட்ஜஸ்ட் பண்ணி மடிச்சிட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கம் ஒரே அளவுக்கு நமக்கு வந்து வருது. இப்போது இந்த கீழ்ப்பக்கம் ஓரம் நம்ம வந்து பார்த்திங்கன்னா பார்டர் வச்சு நம்ம வந்து தையல் போட்டோம்னா இந்த கை வந்து நமக்கு ஃபினிஷிங் வந்து ரெடி ஆகிடும். இப்போ அந்த பார்டரையும் வச்சு காட்டுறேன். இந்த பார்டரில் வந்து பார்த்திங்கன்னா கீழ்ப்பக்கம் அந்த வங்கி வந்ததுனால அந்த மேல் பக்கம் இருக்கக்கூடிய அந்த we shape தான் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக இந்த கையினுடைய மடிப்பில் வந்து உட்காரணும். அப்போ தான் பார்த்திங்கன்னா நமக்கு லைனிங் துணி வந்து பார்த்திங்கன்னா மேல் பக்கம் நமக்கு வந்து தெரியாது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஓரமாக நம்ம வந்து தையல் போட்டுக்கலாம். இந்த கீழ் பக்கம் வந்து பார்த்திங்கன்னா அந்த கோல்டு கலர் வந்து வர்றதுனால கோல்டு கலர் நூல் போட்டு நம்ம வந்து தையல் வந்து போடணும். ரோஸ் கலரில் போட்டிங்கன்னா தையல் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே நமக்கு வந்து தெரியும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா தையல் போடுறதும் நல்லா ஓரமாக போடணும். ஏன்னா ஒரே தையல் தான் நம்ம வந்து போட போகிறோம். அதனால் பார்த்திங்கன்னா அடியில் இருக்கக்கூடிய லைனிங் துணி மேலே கரெக்டாக வந்து தையல் விடுற மாதிரி பார்த்து வந்து நம்ம வந்து தையல் வந்து போடணும். இந்த வங்கி வந்து பார்த்திங்கன்னா வரும்போது அந்த கரெக்டாக அந்த வி ஷேப்புக்கு ஓரமே வந்து பார்த்திங்கன்னா தையல் வர மாதிரி நம்ம வந்து போட்டுட்டு வரணும். இப்போ போட்டு முடிக்கும்போது பார்த்திங்கன்னா நமக்கு பார்டர் வந்து எவ்வளோ வேணும் அப்படின்றது நமக்கு வந்து தெரியும். சென்டரில் வந்து நான் வந்து ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். தையல் போட்டதும் பார்த்திங்கன்னா நல்லா ஓரமாக போட்டிருக்கிறேன். கீழ் பக்கம் பாருங்கள், அந்த வங்கி மட்டும் தனியாக நமக்கு வந்து தெரியும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த கை உள்பக்கம் நம்ம வந்து திருப்பும்போது நமக்கு வந்து எந்த அளவுக்கு வந்து பார்டர் வேணும் அப்படின்றத மார்க் பண்ணிக்கலாம். இப்போ அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா பார்டர் இருந்தால் போதும். இப்போ பார்த்திங்கன்னா மிச்சம் இருக்கிறதையும் நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துடலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா மூணு இன்ச்சு கட் பண்ணோம். அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு முக்கால் இன்ச்சு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து கட் பண்ணி எடுக்கிறோம். அதாவது பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டே கால் இன்ச்சு தான் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த பார்டரே கீழ் பக்கம் நமக்கு வந்து வருது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா மேல் பக்கம் ஓரம் அப்படியே மடித்து நம்ம வந்து தையல் போடும்போது எந்த அளவுக்கு வந்து பார்டர் வந்து நம்மளால் வந்து கம்மியாக வைக்க முடியுமோ அந்த அளவுக்கு பார்டர் வந்து கம்மியாக வச்சு நம்ம வந்து பார்த்திங்கன்னா இந்த ப்ளவுஸ் வந்து கம்ப்ளீட் பண்ண போகிறோம். நமக்கு வந்து கை வந்து ரெடி ஆகிடுச்சுனாவே இந்த ப்ளவுஸ் வந்து நம்ம ஏற்கனவே பேக் சைடு ஃப்ரண்ட் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துட்டோம். பட்டிக்கும் பார்த்திங்கன்னா நம்ம வந்து துணி வந்து எடுத்துட்டோம். அதனால் பார்த்திங்கன்னா தாராளமாக இந்த ப்ளவுஸ் வந்து பார்த்திங்கன்னா எங்கேயுமே வந்து தச்சு முடிக்கும்போது நமக்கு வந்து ஜாயிண்ட்டே வந்து தெரியாத மாதிரி நம்ம வந்து ப்ளவுஸ் வந்து கம்ப்ளீட் பண்ண முடியும்.
இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக பிகினர்ஸுக்கு ஒரு பயனுள்ள வீடியோவாக தான் இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த மாதிரி நமக்கு ப்ளவுஸ் துணி வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது அப்படின்னாலும் நம்மளால் வந்து அட்ஜஸ்ட் பண்ணி ப்ளவுஸ் வந்து தைக்க முடியும் அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ வந்து நம்ம வந்து பதிவு செஞ்சுருக்கிறோம். கீழ்ப்பக்கம் அந்த கரை வச்சு தையல் போட்டதும் சைடு வந்து ரெண்டும் கரெக்டாக இருக்கா அப்படின்றதையும் ஒரு முறை நம்ம வந்து நம்ம வந்து செக் பண்ணி பார்த்துக்கணும். அதே மாதிரி இந்த பார்டனுடைய அகலம் எவ்வளோ வந்திருக்கா அப்படின்றதையும் நீங்கள் வந்து பாருங்கள். ஒரு ரெண்டே கால் இன்ச்சு தான் நமக்கு வந்து பார்டர் அகலமே வந்திருக்குது. மேல் பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு நாலு இன்ச்சுக்கு நமக்கு வந்து ப்ளவுஸ் துணியே வந்து வந்திருக்குது. நமக்கு வந்து இது ஜாயிண்ட்டு போட்ட மாதிரியும் நமக்கு வந்து தெரியாது. இந்த வீடியோ பிகினர்ஸுக்கு கண்டிப்பாக ஒரு பயனுள்ள வீடியோ வந்துருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் my fashion சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.